அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம பாரம்பரியமான வர்மக்கலையில் இருக்கக்கூடிய பலவிதமான ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு பிடிமுறையை நம்முடைய மாணவர்கள் செய்வாங்க. அதை வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். அதை நீங்களும் கற்றுக்கலாம், நான் சொல்லித்தர்றேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கலையை வந்து கோயம்புத்தூரில் தீத்திபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு குருகுலம் மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இதை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு பயிற்சி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக வந்து இங்கே தங்கி பயிற்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா கீழே வந்து நாங்கள் நம்பர் கொடுப்போம். அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த கலையை கற்றுக்கலாம். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. இப்போ வந்து நாம் இந்த கலையை நாம் எப்படி செய்கிறது, இந்த பிடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரியா? இப்போ வந்து இந்த பிடி நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு அதோட நுணுக்கங்களை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒருத்தர் நம்மளை குத்தும்போது நம்ம இடது காலை இறக்கி வச்சு தடுக்கணும். நல்லா கவனிங்க. நம்ம இடது கால் இருக்கு இல்லையா, அந்த இடது கால் அங்கே இறக்கி வச்சாதான் நமக்கு இந்த குத்து வந்து நம்ம மேலே விழுகாது. சரியா? அப்போ இடது காலை இறக்கி வச்சு நம்ம தடுக்கும்போது இந்த குத்து கிளியராக நம்ம மேலே படாமல் தடையாயிரும். அதுக்கப்புறம் வந்து இது பிடிச்சுக்கணும். பாருங்க, இது பிடிச்சுக்கணும். பிடிச்சிட்டு மறுபடியும் இறக்கி வச்சு அதே காலை மேலே ஏற்றணும். இந்த மேலே ஏற்றி வைக்கும்போது நம்முடைய முழங்கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முழங்கால் வந்து இந்த இடத்துல முட்டணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே முட்டுனா மட்டும்தான் அவங்க கீழே விழுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த கையை வச்சு ஒரே வெட்டு, இங்கே இருக்கக்கூடிய இந்த சங்குதிரி கால வர்மத்தில் ஒரு வெட்டு வெட்டிடணும். நல்லா வெட்டி அதுக்கப்புறம் ஆள் வந்து கீழே விழுக்காட்டணும். அதுக்கப்புறம் கீழே விழுந்தாங்கன்னா அவங்க எந்திரிக்க மாட்டாங்க, அவ்வளோதான். பாருங்க, அதுக்கப்புறம் வெட்டி வெட்டி தள்ளணும் அப்படின்னா அவ்வளோதான், ஆள் கீழே விழுந்துருவாங்க. சரியா? பாருங்க, இன்னொரு தடவை கூட காட்டுறோம். சரி, குத்தும்போது பாருங்க, தடுத்து இடது கால் இறக்கி வச்சு தடுத்து பிடிச்சு அதுக்கப்புறம் அதே காலை எடுத்து வச்சு முட்டி இங்கே வைக்கணும், அடிக்கணும், அவ்வளோதான். சரியா?
நல்லது, மகிழ்ச்சி. இதை வந்து பாதுகாப்போட பயிற்சி பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல காணொளியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.